திரும்ப எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த மாணவி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவங்க மாறல.
ம்.
சார்ன்னு ஒருத்தர் இருக்காரு, சார் கிட்ட ஃபோன் பேசினாரு, சார் கிட்ட சொல்லிடுவேன் மிரட்டினாரு, இப்படின்றது தான் அந்த பெண்ணினுடைய வாக்கு மூலமா இருக்கிறதுனாலதான் ஏன் வந்து இப்ப நம்ம திருப்பூரை நோக்கி நம்ம பார்வைகள் எல்லாம் திரும்பிச்சு அப்படின்னா அவர் போன்ல இருந்து எடுக்கப்பட்ட வீடியோஸ் தான் ரீசன். அது இப்போ நிறைய விஷயங்கள் வெளியே வருது. இன்னொரு பெண்ணும் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி தகவல். இன்னும் அதிர்ச்சி விட்டு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரியாணி கடை பிரியாணி கடை நம்ம இவ்வளவு நாளா பேசிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் அவரது இரண்டு மனை ஒரு மூன்று மனைவின்னு சொல்லப்படுது, ஒருத்தவங்க கூட இல்ல, இரண்டு மனைவிகளிடம் விசாரணை, அவரோட குடும்பத்தான் குடும்பத்தினரிடம் விசாரணை, அவர் வீட்டுல போயிட்டு ஃபுல் சர்ச் பண்ணதாகட்டும். சர்ச் பண்ணும்போது இரண்டு பெட்டிகள் நிறைய டாக்குமெண்ட்ஸ், ஒரு பட்டா கத்தி எடுத்ததா சொல்லப்படுது. ஆக்சுவலி அந்த விஷயம் இதெல்லாம் அவங்க வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்துட்டு அளந்துட்டு போயிருக்காங்க. ஏன் அளந்துட்டு போனாங்க, என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் இப்போ அடுத்து நம்ம ஏற்கனவே ரெண்டு முறை பேசியிருக்கோம். இப்பொழுது அதுக்கப்புறமும் வேறு சில விஷயங்கள் வந்திருக்குது. யார் அந்த சார் அப்படிங்கிறத தாண்டி இப்போ திருப்பூர் சார் யார் அப்படின்ற மாதிரியும் வருது.
ஆமா,
டிஜிபி தரப்பில் அதை மறுக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு கேள்வி என்ன எழுப்புறாங்கன்னா, இப்போது எஸ்ஐடிங்கிற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க. டீம் போட்டதுக்கு இதில் டிஜிபி வந்து மறுக்கிறதுல இது ஒன்றும் இல்லை, எஸ்ஐடி முதல்ல மறுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ஆய்வுகள் இதெல்லாம் போயிருக்கு. இப்போ அதுக்கடுத்து என்ன இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு?
ம் கண்டிப்பா. ஏன்னா இப்போ முதல்ல நம்ம எல்லாம் ஹேஷ்டேக் போட்டது என்னன்னா, யார் அந்த சார் அப்படின்னு போட்டோம். அப்புறம் அது காவல்துறையிலேருந்து மாற்றப்பட்டு ஹைகோர்ட்டால சில உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்தாங்க. அதாவது மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள், இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ இது எப்படி போயிட்டு இருக்குன்னா, யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கும் ஆன்சர் வரல, யார் அந்த ஞானசேகரன் அப்படிங்கிறதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்புறம் யாருடையது அந்த தார் அப்படின்றத தாண்டி யார் அந்த திருப்பூர் சார் அப்படிங்கிற மாதிரி இதுல இன்னும் சில கேள்விகள் எப்படி வருது அப்படின்னா, அது சாரா இல்ல சார்ஸா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். ஏன்னா ஒரு ஆளால இதை பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்துட்டு இது வரைக்கும் நம்ம இதுல எல்லாம் என்ன பாக்குறோம் அப்படின்னா, எந்த தரப்பாகட்டும் எந்த ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸும் நமக்கு வரல, எந்த ஒரு கன்க்ளூசிவ் ஸ்டேட்மெண்ட்ஸும் வரல, எல்லாமே தகவலின் அடிப்படையில் தகவலின் அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. அதுக்காக தான் இப்போ டிஜிபி அவர்கள் உள்ள வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கண்டன அறிக்கை மாதிரியே கொடுத்திருக்காரு. அது எதை சார்ந்ததா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சார்ந்ததா மட்டும்தான் இருக்கு. இது ஏன் இவ்வளோ பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஆகுது அப்படின்றதுக்கு ரீசனும் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தான் வச்சு நம்ம பார்க்குறோம். அந்த இடத்துல டிஜிபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்க யார் அந்த சார் யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. திரும்ப இது ஏன் இவ்வளோ பேசும் பொருளா வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா இந்த பாயிண்ட் வந்துட்டு ஹைலைட் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த பெண்கிட்ட காவல்துறை ஆல்ரெடி விசாரணையை முடிச்சாச்சு. நம்ம அதை நிறைய பார்த்துட்டோம். எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆகட்டும், அதோட டெக்னிக்கல் கிளிச்சுன்னு சொன்ன விஷயம் ஆகட்டும், அப்பயும் அந்த பெண் சொன்னதா சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இவர் வந்து அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு அந்த துன்புறுத்தலுக்கு அந்த பெண்ணை ஆளாக்கும் போது வந்துட்டு சார் அப்படின்னு ஒருத்தர் பேசினதாகவும் அந்த விஷயம் சொல்லப்பட்டது. திரும்ப எஸ்ஐடியோட இன்வெஸ்டிகேஷன்ல அந்த மாணவி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவங்க மாறல. இந்த மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு கால் வந்ததுன்றது தான் அங்க ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு.
இல்லை, அந்த மாணவி இடத்துல மறு மீண்டும் ஒரு விசாரணை பண்ணதில் அது உறுதிப்படுத்தப்பட்டதாக தான் செய்திகள் வந்து வந்தது.
ஆமா, செய்திகள் வருது.
அது அதை தான் மறுக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா ஆமா மறுக்கிறார். அதை தான் அவர் மறுக்கிறார். ஏன்னா இதுலயும் ஒரு கான்ட்ரடிக்டரி பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன் அப்போ பிளேன் மோட்ல இருந்ததுன்னு சொல்லப்படுது. ஆனா அந்த மாணவி என்ன சொல்லிருக்காங்கன்னா, அப்ப அவருக்கு ஒரு கால் வந்தது, ஞானசேகரனுக்கு ஒரு கால் வந்த அப்புறம் தான் சார் நான் மிரட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னதாகவும், இனிமே யா எதுவா இருந்தாலும் நாங்க கூப்பிடுறப்போ நீ வரணும், அந்த சாருக்காகவும் வரணும்னு சொல்லப்பட்டதாக தான் ரெண்டாவது கன்ஃபர்மேஷன் தகவலும் இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு இருக்கு. இதை தான் டிஜிபி அவர்கள் மறுக்கிறாரு. யூகத்தின் பேர்ல யாரும் எதையும் சர்க்குலேட் பண்ணாதீங்க, கன்ஃபார்மா தெரிகிற வரைக்கும். சோ சாருன்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படிங்கிறது தான் திரும்ப டிஜிபி இந்த இடத்துல மறுக்கிறாரு. இப்ப நீங்க கேட்ட கொஸ்டின் மாதிரி எஸ்ஐடி உள்ள வந்துட்டாங்க, இனிமே காவல்துறை டிஜிபி அதை கொடுக்கலாமா, அந்த கண்டன அறிக்கை கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டா அதுவும் இந்த இடத்துல கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. இதுக்கும் எஸ்ஐடி தரப்புல இருந்து இன்னும் நமக்கு எந்த ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஆகட்டும், என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் இதுவாகட்டும், எதுவும் நமக்கு வரல. அவங்க வந்து அவங்க வாயை திறக்கும் போது தான் இவர் சொன் சொன்ன கண்டன அறிக்கைக்கான விஷயங்களும் நமக்கு தெரிய வரும்.
இப்போ இன்னும் கூடுதலாக ஒரு செய்தி என்னென்னா, ஒரு ஞானசேகரன் வீட்டுகளுக்கு போயிருக்காங்க, பல இடங்கள் ஆய்வு ஆய்வுகள்லாம் பண்ணியிருக்கிறாங்க, சில விஷயங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறதால செய்திகள் வருது.
ஆமா ஆமா
ஆய்வுகள் எங்கே பண்ணாங்க, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் கைப்பற்றப்பட்டிருக்குது?
கண்டிப்பா இந்த ஆய்வுகளுக்கான காரணமும் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான். சிறப்பு புலனாய்வு அந்த டீம்னால தான் இந்த ஆய்வுகளும் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு, மேற்கொண்டாங்க. ஆக்சுவலி அது யாருன்னு பாத்தீங்கன்னா மூணு அத்தாரிட்டிக்கு வந்து அவங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அதாவது வருவாய்த்துறை ஆகட்டும், தென் பத்திரப்பதிவுத்துறை, அப்புறம் அதாவது மாநில இதுக்கு கார்பரேஷனுக்கு, அதாவது அவங்களுக்கும் மூணு பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்ற பட்சத்துல வச்சுதான் அவர் வீட்டில் போயிட்டு ஃபுல் சர்ச் பண்ணதாகட்டும். சர்ச் பண்ணும்போது இரண்டு பெட்டிகள் நிறைய டாக்குமெண்ட்ஸு, ஒரு பட்டா கத்தி எடுத்ததா சொல்லப்படுது. ஆக்சுவலி அந்த விஷயம் இதெல்லாம் அவங்க வந்து சீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த வந்துட்டு அளந்துட்டு போயிருக்காங்க. ஏன் அளந்துட்டு போனாங்க, என்ன ரீசனா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடம் பட்டா அவர் பேர்ல தான் இருக்கா, இல்லை வேற யார் பேர்ல இருக்கு, அது அவருடைய நிலம் தானா, இல்லை வந்துட்டு புறம்போக்கு நிலமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் அந்த இடத்துல வந்து பாக்குறதுக்கான விஷயம். அதுலயும் நமக்கு ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அது வந்து கோவில் இடம். அதாவது அந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் சார்ந்த ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்துல தான் அவரும் வீடு கட்டிருக்காரு, இன்னும் சில பேர் அங்க வீடு கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அவரு சம்பவத்தை அன்னைக்கு யூஸ் பண்ணப்பட்ட அவரோட டூ வீலர் ஆகட்டும், தார் கார் ஆகட்டும், எல்லாமே லோன் கட்டாததுனால திரும்ப பேங்க் அத்தாரிட்டிஸ்னால சீஸ் பண்ணப்பட்டதுன்னு ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கு. இன்னும் அதிர்ச்சி விட்டு ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த பெண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்குன அன்னைக்கும் அவர் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கடத்தல் விஷயங்கள் ஈடுபட்டுட்டு தான் வந்திருக்காருன்ற ஒரு விஷயமா தான் இங்க பார்க்கப்படுது. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒரு மூணு டைமென்ஷன் அவருக்கு இந்த இடத்துல கொடுக்குறாங்க. மார்னிங் ஆனா அவர் ஏதோ ஒரு கட் ஏதோ அது எந்த கட்சியோ ஏதோ ஒரு கட்சி சார்ந்து அவர் கட்சி வேலைகளையும் ஏதோ ஒரு தொண்டுகள் ஆற்று ஆற்று என்னது செஞ்சுட்டு இருந்தாரு அப்படிங்கிறதையும், மதிய வேலையில பார்த்தோன்னா அந்த பிரியாணி கடை, ஈவினிங்ல இந்த மாதிரி அந்த அவர் டைம் ஃபிக்சேஷன் பாருங்க, ஏழு டு எட்டு வரைக்கும் தான் அவர் கொள்ளடிப்பாரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி, அந்த டைம்ல கொள்ளடிச்சதாகவும் சொல்லப்படுது. இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அவர் பிரியாணி கடை பிரியாணி கடை நம்ம இவ்வளவு நாளா பேசிட்டு இருந்தோம். அதுவும் ஒரு தகவல் என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கடைனா கடை கிடையாது, ட்ரக் பிரியாணி.
அதாவது ஒரு குட்டி யானையை ரெடி பண்ணி அதுலதான் அவர் வந்துட்டு பிரியாணி சேல் பண்ணிட்டு இருந்தாருன்னு அந்த வண்டியும் இப்ப சீஸ் பண்ண சீஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன வருதுன்னா, அவருடைய அண்ணனோ அல்லது ஒரு ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தவர் தான் அண்ணன்ற மாதிரி தான் தகவல் சொல்கிறாங்க. அவர் தான் வந்து இவருடைய அவருடைய துணிச்சல் தான் இவர் எல்லாமே ஊக்கமாக செயல்பட்டார், அவரும் ஒரு முக்கியமான பின்னணியில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன்கிற ஒரு யார் அவரு? அவரும் இந்த விஷயம் இந்த வழக்கில் உள்ள கொண்டு வராரா?
கண்டிப்பா. ஏன்னா அதுவும் நமக்கு வந்து எல்லாமே நான் திரும்ப திரும்ப ஏன் இது வந்து தகவல் தகவல்ன்றேன்னா நமக்கு எதுவுமே ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் அந்த இடத்துல நமக்கு வரவே இல்லை, எதுவுமே நமக்கு வரல.
ம்.
ஏன்னா அண்ணன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆகட்டும், இல்ல இந்த திருப்பூரை சார்ந்த ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்ப பார்க்கப்பட்டது. ஏன்னா ஒருவேளை திருப்பூரை சார்ந்தவர் தான் யார் அந்த சாருக்கான ஆன்சரும் நம்ம நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வெளியே வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ்ல தான் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து இப்போ தெரிய வந்துட்டு இருக்கு. அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, அவரோட இதுல தான் இவர் நிழல்ல தான் இவர் பண்ணிட்டு இருக்காருன்றது இன்னும் நமக்கு கன்ஃபார்மா தெரியாத ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. ஏன்னா இது எப்படி இவங்க எல்லாம் ரிலேட் பண்றாங்கன்னா கண்டிப்பா தனியாலாம் இது இவரை பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ஒரு தனியால் பண்ணக்கூடிய விஷயங்களா இது, அப்ப கண்டிப்பா யாரோ ஒருத்தவங்க பின்னாடி இருக்காங்க, ஒருவேளை அது அண்ணனா இருக்குமோ இப்படிங்கிற மாதிரி பல கோணத்துல இன்னும் யோசனைகள் தகவல்கள் போயிட்டு தான் இருக்கு.
ம்.
பட் கன்ஃபார்மா இவர் தான்ற விஷயம் இன்னும் நமக்கு தெரியாது.
ஸோ இன்னொரு வியூகம் என்ன வைக்கிறாங்கன்னா, இது வந்து கொல்கத்தால நடந்துச்சு, பல பேரை வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, இது யாரோ ஒரு ஒரு ஆள் செஞ்சிருக்க முடியாது, பல பேர் தான் இந்த விஷயங்களை பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அதோடைய விசாரணை இறுதியில் ஒரே ஒரு நபர் தான் வந்தாங்க. அது மம்தா அவர்கள் மீது ஒரு அவப்பேர் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பின்னாடி பண்ணாங்க அப்படின்னாங்க.
ஆமா
இப்போ அதே பார்வை தான் இந்த இந்த ஞானசேகர் விஷயத்துல வைக்கிறாங்க. ஒரு கற்பனைக்காக தான் இந்த மாதிரி யார் அந்த சார் அப்படின்ற மாதிரி சொல்றதா சொல்றாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு காரணங்கள் பின்னாடி இருக்கு, அந்த மாதிரி வியூகம் இருக்குதா?
கண்டிப்பா. ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா அந்த நீங்க அந்த கல்கட்டா இஷ்யூ ஆகட்டும் ரெண்டும் கிட்டத்தட்ட மோரார்லெஸ் ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஒரு கேம்பஸ்குள்ள நடந்த ஒரு விஷயம் தான், இதுவும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். அங்கேயும் அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இருந்ததுனால தான் நிறைய விஷயங்கள் நகர்த்தப்பட்டது ஆக்சுவலி. ஏன்னா நம்ம பேசின மாதிரி ரிசைன் மமதா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஹேஷ்டாக்ஸ் போக ஆரம்பிச்சது நமக்கு சோஷியல் மீடியால. இங்கேயும் பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னால தான். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து நிறைய கேசஸோட ஜட்மெண்ட்ஸ் பார்க்கட்டும், அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம வந்து ரொம்ப அக்ரெசிவா போறது பொலிட்டிக்கல் ப்ரெஷரோ இல்லை பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட்டோ இருக்க ரீசன்னால தான். இப்போ இந்த விஷயமே இந்த அளவுக்கு ஒரு பொலிட்டிக்கல் இன்வால்மெண்ட் இல்லை அப்படின்னா இவ்வளோ பூதாகரமா டெய்லி பேசும் பொருளா ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆயிருக்காது.
ம்.
இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போயிருக்கும், இன்வெஸ்டிகேஷன் என்ன போகுதுன்றது அப்பப்ப நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்கும், ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கும். இங்க என்ன ஒரே ஒரு வித்தியாசமா பார்க்கப்படுது அப்படின்னா அங்க அந்த பெண் இறந்துட்டாங்க, அதனால அவங்களால அங்க எந்த வாக்குமூலமும் கொடுக்க முடியல.
ம்.
ஸோ நம்ம மற்ற எவிடன்சஸ் வச்சு தான் அங்கே போகணும்.
ம்.
சிசிடிவி ஆகட்டும், சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்சஸ் ஆகட்டும், விட்னஸ் ஆகட்டும், அதெல்லாம் வச்சு தான் அந்த இடத்துல நம்ம பார்த்தோம். பட் இதுல பார்த்தோம்னா பாதிக்கப்பட்ட பெண்ணே வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இங்க ஒரு பெரிய டிஃபரன்ஸ்.
ம்.
இப்போ இப்போ அங்க யாருமே இல்லைன்றதுக்கு அந்த பெண் எழுந்து வந்து சொல்றதுக்கு அங்க எந்த ஒரு ஒரு சின்ன சர்க்கம்ஸ்டான்சஸோ ஒரு வந்து ஒரு பிரைமா ஃபேஸும் அந்த இடத்துல இல்லை. பட் இங்க பாதிக்கப்பட்ட பெண் தான் திரும்ப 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 அவங்க அடித்து சொல்றதா தானே தகவல்கள் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
சாருன்னு ஒருத்தர் இருக்காரு, சார் கிட்ட ஃபோன் பேசினாரு, சார் கிட்ட சொல்லிடுவேன் மிரட்டினாரு, இப்படின்றதுதான் அந்த பெண்ணினுடைய வாக்கு மூலமா இருக்கிறதுனாலதான் நம்மளால அவ்வளோ ஈஸியா யார் அந்த சாருன்னு விட்டுட்டு கடந்து போக முடியல அடுத்த விஷயம்.
நேற்று சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் கூட வராங்க.
குறிப்பாக இது திமுக தரப்பு பேசக்கூடியவங்க பலருடைய வாதம் என்னவா இருக்குன்னா, இது ஆளுநர் நோக்கி போகாமல் இது பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து அண்ணா பல்கலை வந்து துணைவேந்தரை நியமிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு செய்தியாக இருக்குங்கள.
ஆமா, ஆமா.
இப்போ இது நோ இது வந்து வேற ஒரு கோணத்துலையும் பார்க்க வேண்டியது இருக்கா அரசியலா?
கண்டிப்பா. ஏன்னா இதுல திரும்ப திரும்ப நம்ம அரசியல்னு ஏன் பாக்குறோம், இவரை ஏன் வந்துட்டு திமுக சார்ந்தவர் சார்ந்தவர் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவர் எடுத்துக்கிட்ட பிக்சர் தான் விஷயம். பிளஸ் இப்போ அவரோட வீட்டுக்காகட்டும், அந்த வீட்டோட ஃபங்க்ஷனுக்காகட்டும், லைக் சில இவர் மா சுப்பிரமணியம் அவர்களும் வந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. பிளஸ் இவங்க கூட எல்லாம் போட்டோ எடுத்துக்கிட்டாரு, துணை முதலமைச்சர் ஆகட்டும் இல்ல கோவை செழியன் ஆகட்டும், இவங்க கூட எல்லாம் பிக்சர்ஸ் எடுத்துக்கிட்டாரு. எல்லாத்துக்குமே இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஹைகோர்ட் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. போட்டோ எடுத்துக்கிறது ஒரு விஷயமே கிடையாது, அதனால அவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு அக்கேஷன்ல போட்டோ எடுத்துருக்கலாம்ன்றதை தாண்டி இப்போ செக்ரட்டரியேட் வாசல் நம்ம எல்லாருக்கும் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு, ஆளுநர் வெர்சஸ் தமிழக அரசுன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது நம்ம எல்லாமே பார்த்துருப்போம் நேத்து. அதாவது அந்த தேசிய கீதமா இந்த விஷயமா பாடப்படுற தமிழ் தாய் வாழ்த்தான்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு வேல்முருகன் அமைச்சர் அவர்கள்கிட்ட கேட்கும் போது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி திமுக சார்ந்தவர்னு சொல்றாங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு பிரஸ் பீப்புள் சில கேள்விகள் எழுப்பும் போது அவர் சொன்ன விஷயம் அங்க என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க ஏன் இதை ஆளுநரை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா எல்லா யூனிவர்சிட்டிஸோட வேந்தர் யாரு? ஆளுநர் தான், கவர்னர் தான்.
ஆளுநர்
நீங்க அவரை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, அவரை கேள்வி கேட்கலாம்ல, அப்ப அவர் தானே இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். ஸோ இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது ஆளுநர் அவர்கள் தான் அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிருக்காரு. அந்த
இன்னும் துணைவேந்தர் நியமிக்கப்படலை, அதுவும் ஒரு காரணம் சார்.
துணைவேந்தர் நியமிக்கப்படல, அதுக்காக தான் அங்க அந்த கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணப்பட்டது. ஏன்னா நம்ம துணைவேந்தர் இல்லாததுனால நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷனுக்குனே அங்க ஒரு டீம் வந்து ஃபார்ம் பண்ணப்பட்டது. அந்த டீம் கிட்டயும் இன்வெஸ்டிகேஷன்ஸ் போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ துணைவேந்தர் இல்லாத காரணத்தினால் அடுத்தது யார் இருக்கா, வேந்தர் இருக்கா. ஸோ வேந்தர் அவர்கள் தான் இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும், ஆளுநரை கேள்வி கேளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல.
இப்போ இந்த வழக்கு இப்போ ஏற்கனவே பார்க்கறத விட சில விஷயங்கள் புதுமையாக வந்திருக்குது.
ஆமா,
அடுத்து இந்த வழக்கு எந்த கோணத்தை நோக்கி போகும், இப்போ எந்த அளவுக்கு முன்னேற்றம் தருது, எந்த கோணத்தில் போகும் அது?
கண்டிப்பா முன்னேற்றம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஃபாஸ்டா தான் இதுல போயிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் நம்மளே நிறைய விஷயங்கள் இதுல பார்க்கப்படுது. அவரோட ஹேபிச்சுவல் அஃபண்டர், அவரோட ஹிஸ்டரி ஷீட்ஸ் எல்லாமே வேகமா எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு, கிரிமினல் ஷீட்ஸ் எல்லாமே. ஏன்னா எடுக்க போய் தான் நம்ம கேட்டிருந்தோம், ஏன் குண்டாஸ் போடக்கூடாது, குண்டாஸ் போட்டாட்டாங்க ஆல்ரெடி மூணு விஷயத்துல போட்டு தான் இருக்காங்க, இதுலயும் இப்ப போடப்பட்டிருக்கு. பிளஸ் அவர் யாரு, என்ன, அவர் அவரது இரண்டு மனை ஒரு மூன்று மனைவின்னு சொல்லப்படுது, ஒருத்தவங்க கூட இல்ல, இரண்டு மனைவிகளிடம் விசாரணை, அவரோட குடும்பத்தான் குடும்பத்தினரிடம் விசாரணை. பிளஸ் ஏன் வந்து இப்ப நம்ம திருப்பூரை நோக்கி நம்ம பார்வைகள் எல்லாம் திரும்பிச்சு அப்படின்னா அவர் போன்ல இருந்து எடுக்கப்பட்ட வீடியோஸ் தான் ரீசன் அதுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் ரெக்கவரி டேட்டா மூலியமா சைபர் ஃபோரன்சிக்ல கொடுத்து கிரைம் பிரான்ச்ல கொடுத்து நிறைய விஷயங்கள் எடுத்திருக்காங்க.
ம்.
அதுல அந்த வீடியோல ஒரு நபர் இருப்பதாகவும் அந்த நபர் திருப்பூரை சார்ந்தவர் என்ப என்ப என்பதுக்கான ஒரு விஷயம் தான் வெளியே வந்திருக்கு தகவலா. ஸோ இது எல்லாமே நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துல நடந்துருச்சு அதிகபட்சம்.
ம். ம்.
ஏன்னா திரும்ப அந்த பெண்ணிடம் விசாரணை, அந்த பெண்ணை திரும்ப ரீகன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், அடுத்தடுத்து அடுத்து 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 விஷயங்கள் இன்னைக்கு அவர் வீடு வரைக்கும் போய் கிட்டத்தட்ட வந்து எல்லா ப்ராசஸ் ஆகி சீஷர் ப்ராசஸ் வரைக்கும் போய் இவ்வளோ விஷயங்கள் ஒரு வாரத்துல நமக்கு நடந்துட்டு இருக்கு. அப்ப கண்டிப்பா இதுல இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் முடிச்சு தாண்டி நமக்கு என்ன மாதிரி ரிப்போர்ட்ஸ் வரப்போகுது, அந்த ரிப்போர்ட்ஸின் மீது என்னென்ன நடவடிக்கைகள் அப்படிங்கிற விஷயம் தான் இப்ப நம்ம பார்க்கணும். ஏன்னா கூண்டாஸ் போடப்பட்டிருக்கு, கண்டிப்பா அவர் இப்போதைக்கு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இப்ப எல்லாருமே யோசிக்கலாம், ஒருவேளை அவர் சாட்சியை கலைச்சிட்டா அப்படி இப்படின்னு. கண்டிப்பா வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் சாட்சியை கலைக்க போறாரு அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பும் இதுல இல்லை.
இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் இப்போ new Christmas, new year leave இந்த சம்பவம். இப்போ அதை ஒட்டி இப்போது கல்லூரி நேற்றுலேருந்து தொடங்கியிருக்குது. இப்போ புதுசாக கைட்லைன்ஸ், ரூல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்டேட்டாக கல்லூரிக்குள்ளே என்ன ரூல்ஸ் எல்லாம் வந்திருக்கு?
ம். கண்டிப்பா. ஏன்னா நமக்கு சொன்ன மாதிரி நம்ம அந்த இன்சிடென்ட்ஸ்லேயே பார்த்துருப்போம். அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் ஊருக்கு போறேன்னு சொல்லும் போது, நான் செமஸ்டர் லீவு, பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிஞ்சு நான் பதினேழாம் தேதிக்கு மேலே தான் வருவேன்னு சொன்னப்போ, நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு ஞானசேகரன் மிரட்டினதா தான் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க கொடுத்த அந்த இதுல கம்ப்ளைண்ட்ஸ்ல எஃப்ஐஆர்ல பார்த்துருப்போம். அதே விஷயம் தான் இப்போ காலேஜ் வந்து Christmas leave, new year leave, semester holidays மெயினாக அதெல்லாம் முடிஞ்சு காலேஜ் வந்து திரும்ப ரீஓப்பன் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அண்ணா யூனிவர்சிட்டியோட ரெஜிஸ்ட்ரார் அவர் வந்து சில கொடுக்குறாரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மேண்டேட்ரியாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி ஹெச்ஓடிக்கு ப்ளஸ் எல்லாவோட ஸ்டாஃப்ஸ்க்கும் அனுப்பப்படுற ஒரு விஷயம் என்னவா அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய விஷயங்கள், அதாவது வெளியாட்கள் இனிமே அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள யாரும் வர முடியாத அளவுக்கு சில விஷயங்களை கொண்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி நம்ம இதுல பெருசா பார்க்கப்படுது ஐசிசி கமிட்டி, அதாவது பாஷ் கமிட்டி, இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி தான் பெருசா இதுல பேசுற விஷயமா பார்க்கப்பட்டது.
ம். ம்.
மாதம் மாதம் இனிமே ஐசிசி கமிட்டியை சார்ந்தவர்கள் எல்லாம் எல்லா மாணவ மாணவிகளையும் சந்தித்து போயிட்டு ஏதாவது லைக் செக்ஷுவல் ரிலேட்டட் ஹராஸ்மெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து மீட் பண்ணி அவங்க கேட்கணும், மேண்டேட்ரி மாசம் மாசம்னு சொல்லியிருக்காங்க இந்த விஷயம்.
ம். இப்போ ஏற்கனவே ஏற்கனவே நடந்ததை பற்றி இந்த மாணவர்கள்ட்ட இந்த மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ இது எல்லாமே புது ரூல்ஸ்.
ஏற்கனவே நடந்ததை பற்றி.
அதுதான் நமக்கு எஸ்ஐடில இருந்து ஒரு விஷயம் வந்திருக்கு இல்லையா அந்த இடத்துல.
ம்.
ஏன்னா உங்களுக்கு இப்போ இங்க என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது இது ஏன் நம்ம திரும்ப திரும்ப வந்துட்டு சொல்றோம்னா, ஏன்னா இப்போ நிறைய பேர் வெளியே வர்றதுக்கு பய பயப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, விக்டிம் ப்ரொடெக்ஷன் இல்லையோ ஒரு வேலை. நம்ம இதில் இந்த கேஸ்லயும் பார்க்கப்பட்ட விஷயம் அதுவாக தான் இருந்தது. அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணதுனால ஒருவேளை பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது இனிமே வரணும்னு நினைச்சாலும் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் திரும்ப ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் என்ன சொல்லியிருக்காங்க. நம்ம போலீஸ் தரப்புல இருந்தும் என்ன விஷயங்களா இருக்குன்னா, யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் வெளியே வாங்க. எஸ்ஐடி தரப்புலையும் அதுதான் சொல்லப்பட்டதா தகவல். எல்லாமே நமக்கு தகவல் தகவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வந்துட்டு இருக்கு இது வரைக்கும். அந்த தகவல் எப்படி வந்தது, யார் சொன்னாங்க, அது எல்லாமே நமக்கு செகண்டரி. பட் வந்த விஷயங்கள் என்னவா இருக்கு செகண்டரின்றதை தாண்டி அதுவும் நமக்கு தெரிய வரல இந்த இடத்துல. என்னவா இருக்குன்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது இருந்தா வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்களது ஐடென்டிட்டி ரகசியமாக கான்ஃபிடென்ஷியலா பாதுகாக்கப்படும்ன்ற ஒரு விஷயமா தான் இருக்கு. இது ஏன் நம்ம திரும்ப திரும்ப இந்த இடத்துல அழுத்தி சொல்றோம் அப்படின்னா, ஒரு விஷயங்கள் நம்ம இதுல ஹாபிச்சுவல் அஃபண்டர்னு கிளியரா சொல்லிட்டோம் ஞானசேகரனை.
ம்.
இன்னொன்னு நம்ம வந்து என்ன பேசியிருந்தோம்னா, ஏன் குண்டாஸ் போடல குண்டாஸ் போடல குண்டாஸ் போடலன்னு பேசியிருந்தோம். பட் அதுக்கும் இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவர் மேல குண்டாஸ் போட்டுட்டாங்க, எஸ்ஐடி சொல்லி போட்டாச்சு, என்சிடபிள்யூ அதை தான் வலியுறுத்துனாங்க. ஏன்னா ரிப்பிட்டேட்டிவ் அஃபண்டர். இதை தாண்டி ஒரு விஷயம் இப்போ என்ன பார்க்கப்படுதுன்னா, ஆல்ரெடி அவர் மேல மூணு கூண்டாஸ் வழக்குகள் இருந்து இருக்கு அப்படிங்கிறது தான் இப்ப தெரிய வந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது இந்த இடத்துல.
ம். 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 ஐசிசி கமிட்டியை பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த கல்லூ அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த விஷயம் வெளியே வந்திருக்குது. கல்லூரிகள் பல இடங்களில் இது அவ்வப்போது இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே வருதுன்னா, இப்போ இந்த விஷயத்துக்கு அப்புறமாவது ஐசிசிங்கிறது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இது இனிமேலாவது ஒரு விழிப்போடு பார்க்கப்படுமா?
ஆமா,
இதை எப்படி கையாளணும் ஒரு அரசு?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இது இந்த அரசோ இல்ல எந்த அரசோ, அது வந்து ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ எந்த அரசோ வருங்காலங்கள்ல யாரா வேணா இருக்கலாம். இங்க இங்க வந்து பெருசா பார்க்கப்படுற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, விக்டிம் ப்ரொடெக்ஷன் ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண் முதல்ல வெளியே வர தயங்குறது ரீசன் என்ன?
அதான் நம்ம விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு எந்த அரசா இருந்தாலும் நம்ம லால இருக்க விஷயத்தை உறுதிப்படுத்தணும் அந்த இடத்துல. இல்ல நீங்க வெளியே வாங்க, உங்களுக்கான பாதுகாப்பு நாங்க தரோம், நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களை யார் அந்த நிலைக்கு ஆளாக்குனாங்களோ அவங்களுக்கு தக்க தண்டனை வழங்கி தரோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்கணும். ஏது நான் திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்றேன் அப்படின்னா, இதே அண்ணா நகர் காவல் நிலைய அண்ணா நகர்லயும் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பத்து வயது சிறுமி வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அவங்களும் வந்து அந்த பெண் காவலர் ராஜி என்பவரால வந்து அவங்க பேரண்ட்ஸே அடிக்கப்பட்டு அங்கேயும் நமக்கு வந்து என்ன ஆச்சுன்னா விக்டிம் தான் திரும்ப பிளேம் பண்ணாங்க. அப்புறம் ஹைகோர்ட் வந்து நிறைய விஷயங்கள் உள்ள நடந்தது, இன்வெஸ்டிகேஷனை மாத்தி திரும்ப அதுலயும் சுமோட்டோவா தான் எடுக்கப்பட்டது, மீடியா பார்த்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அதுவுமே.
ம்.
ஸோ அந்த மாதிரி விக்டிம் ப்ரொடெக்ஷனை தயவு செஞ்சு ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்ற உறுதிப்படுத்தணும். இது வந்து முதல் விஷயமா கருத்துல எடுத்துக்கணும், ரொம்ப கவனம் செலுத்தணும். ரெண்டாவது ஐசிசி நீ சொல்ற மாதிரி ரொம்ப மேண்டேட்ரி. ஏன்னா இதுவே நான் சில இதுல பார்த்தேன், மீடியாஸ்ல பார்த்தேன், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு சர்வே மாதிரி நடத்துறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வெளியே வரும்போது சர்வே மாதிரி நடத்துறாங்க. இங்க ஐசிசி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா தொண்ணூறு சதவீத மாணவிகள் அப்படின்னா என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு எல்லா மேனேஜ்மெண்ட்ஸும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜஸ் ஆகட்டும், எந்த ஒர்க்கிங் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், முதல்ல உள்ள என்னென்ன இருக்குன்னு அவங்களுக்கு சொல்லணும்.
ம்.
அதுல வந்து அரசு கவனம் செலுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு, பாதிக்கப்பட்ட நீங்க போய் இவங்களை அணுகலாம், அணுகுனா உங்களோட விஷயங்கள் கான்ஃபிடென்ஷியலா வைக்கப்படும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு விஷயம் நம்ம நம்மள நம்ம கிட்ட யாராவது தப்பா நடந்துக்கிட்டா நம்ம போய் கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கு, அங்க ஸ்ட்ராங்கா ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்கன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அந்த ஹெசிடேஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன் யாருக்குள்ளயும். அவங்க எல்லாம் முன் வந்து அந்த இடத்துல கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க.
ம்.
அந்த கொடுக்குற கம்ப்ளைண்ட் மேல இம்மீடியட்டா ஆக்ஷன்ஸ் எடுக்கும் பட்சத்தில், இம்மீடியட்டா என்கொயரி ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும் பட்சத்தில் இந்த விஷயத்தை அப்படியே தடுத்துருக்கலாம். இதே அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமே நம்ம எடுத்துப்போம். இப்போ நிறைய விஷயங்கள் வெளியே வருது, இன்னொரு பெண்ணும் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி தகவல், இல்லை என்ன அதுக்கு முன்னாடியே அவர் இந்த மாதிரி பாலியல் துன்புறு ஐ மீன் சீண்டலுக்கு நான் ஆளாக்கப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை ஐசிசி இருக்குன்னு ஸ்ட்ராங்கா தெரிஞ்சது அந்த மாணவிகள் அங்க போயிருக்கலாம்ல.
ம்.
இதை கண்டிப்பா எல்லா காலேஜஸ்லயும் கொண்டு வரணும்.
இப்போ இல்ல அதான் இப்போ பணியிட பாதுகாப்பு சட்டத்தின்படி பார்த்தீங்கன்னா, விசாக் அப்படிங்கிறது சமூக நலத்துறைக்குள்ள வரும்.
ஆமா ஆமா
இப்ப இது ஐசிசிங்கிறது கல்வித்துறைக்குள்ள வருமா?
கல்வித்துறைக்குள்ள வரும்னு இல்லை, நான் சொன்ன மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட ஒரு படிக்கிற ஒரு பெண் பிள்ளைகளா இருக்கட்டும், இல்ல அதுக்கு மேல பத்துக்கும் மேற்பட்ட விமன் ஒர்க் பண்ற எல்லா இன்ஸ்டிடியூஷன்லயும் இந்த பாஷ் கமிட்டி, ஐசிசி கமிட்டி மேண்டேட்டரியா கொண்டு வரப்படும். அதான் சட்டம் சொல்லுது.
ம்.
அதுதான் விஷயம். பத்துக்கும் மேற்கு எங்க இருந்தாலும் சரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் கேட்கலாம், ஆஹ் இப்போ இதுல நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஆக்சுவலி அங்கதான் ஒர்க் பண்ணணுமா? இப்போ ஒரு விஷயம் எடுத்துக்கோங்களேன், இப்போ நான் இங்க இருக்கேன், நான் வந்து ஒரு ஒரு இப்படியே வச்சுக்கலாம், நான் வந்து ஒரு ஒரு காலேஜ் ஃப்ரம் சென்னையை சார்ந்த ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்கு போறேன். அப்போ எனக்கு அங்கே ஏதாவது பாலியல் சீண்டலோ இல்லை ஏதாவது ஒரு வன்முறையோ எனக்கு நடந்தா நான் எங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பார்த்தா அந்த காலேஜில் கொடுக்கணும். ஏன்னா பணி நிமித்தமாவோ இல்லை அகெயின் ஒரு எஜுகேஷன் ரிலேட்டடாவோ தான் நான் அங்கே போயிருக்கேன்.
ம்.
இதையும் தாண்டி சில கான்ட்ராக்ட் லேபர்ஸ் இருப்பாங்க. இப்போ சொன்ன மாதிரி சில பேர் காலேஜுக்குள்ள வருவாங்க, வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு போவாங்க. சில பேர் கெஸ்ட் லெக்சர் எடுக்க வருவாங்க, விமன் ஒரு காலேஜ்குள்ள ஒரு ஒரு மணி நேரம் வந்துட்டு போவாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது நடக்குதுன்னா அவங்க அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி போற இடத்துல ஒரு விமன் அங்கே போய் அவங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வேலையா கூட இருக்கட்டும், அங்கே என்ன நடந்தாலும் அந்த பர்டிகுலர் காலேஜ்ல இருக்க ஐசிசி கமிட்டியில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்க தான் பொறுப்பு, அவங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும்.
ம். சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Thank you.